எப்படி எப்படியோ போஸ்ட் கொடுத்து நம்ம எப்படியோ பண்ணிட்டோமே, நம்மளும் கொஞ்சம் வேஷம் போட்டு பார்க்கலாமே அப்படின்னு ஒரு தலை மேலே ஒரு தட்டு துண்டை கட்டியாச்சு. அப்படி இல்லை, வெயில் தலையில் பட்டு கிளார் அடிக்கும் கண்ணாடி பார்த்தா மாதிரி. அதனால் ஏன்னா நிறைய தலையில் முடி ஜாஸ்தி இல்லையா, உங்களுக்கு அப்புறமா என் மூஞ்ச விட்டுட்டு நீங்கள் தலையை தான் பார்த்துன்னு இருப்பீங்கன்றதுக்காக ஒரு தலைப்பாவை கட்டிட்டேன். வெயிலும் அடிக்குதே ஊட்டியில், நல்ல வெயிலும் இருக்குது, அருமையான சூழல், இதமான தட்ப வெப்பம், வறுத்தெடுக்கும் வெயிலுன்னுவாங்க, வாட்டி வதைக்கும் குளிர், ஒரு அற்புதமான ஒரு காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதியில் ஒரு நீரோடை, அதாவது டேம்லேருந்து வெளியேறின தண்ணி தேங்கி ஒரு குளம், மிகவும் ஆழமான குளம், சுத்தமான நீர்நிலை, கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல இப்போது நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். எதை எதையோ பண்ணுறோம், இதையும் பண்ணுவோமே அப்படின்னு நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனிதர்களுக்கு குளிர் அப்படின்னு சொல்கிறத பார்த்து எல்லாருமே அச்சப்படுறோம். பயம் இருக்குதானே செய்யுது. மனுஷனுக்கு குளிர் வந்ததுன்னா எப்படி இருக்கும்னா, கை காலெல்லாம் விரைச்சிட்டு அப்படியே ரத்தம் ஃப்ரீஸ் ஆகிடும். அதாவது உறைவுத்தன்மை ஏற்பட்டு கை கால்கள் வந்து தன்னாலேயே விரல்கள்லாம் கொட்டிடுற ஒரு மோசமான சூழலையும் கடுமையான குளிர் பனி காலங்களில் உருவாக்கிடும். பொதுவாக மலைப்பிரதேசங்களில் ஒரு 60-70 வயசை தாண்டினவங்க வாழ விரும்ப மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கை காலில் வாதம் அடிச்சிடும். இந்த பக்கவாதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாத நோய்கள் உண்டாயிடும். அதே போல் பசித்தன்மைகள் வந்து கொடூரமாக இருக்கும் இந்த குளிரில். அதுக்காக இவங்க என்ன உணவுகளை எடுக்கிறாங்கன்னா, மாமிச உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். மாமிச உணவுகளில் முதலிடம் வகிப்பதுன்ற இடத்துல இந்த பன்றியுடைய மாமிசம் முதலிடம் வகிக்குது இவங்களுக்கு. சிக்கன் அதெல்லாம் அடுத்த கட்டம்தான், பன்னி மாமிசம்தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம். பசியை தாங்கி கொடுக்கும். அதுவே நோயாகவும் மாறும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வாத நோயை ஏற்படுத்தும். இந்த வாத நோயால் உடல்நிலை கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். இதெல்லாம் ஆயுளுடைய திறன் குறையும். பொதுவாக நம்ம சீந்தற்கொடியை பற்றி அடிக்கடி பேசுவோம். ஊருங்களில் நம்ம சென்னை போன்ற சமதள பூமிகளில் இந்த சீந்தற்கொடி என்ன பண்ணோன்னா மிளகாயோடு சேர்த்து பயன்படுத்தும் போது உயிராற்றலை வளர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். மலைக்காடுகளில் பொற்சீந்தல் அந்த வேலையை செய்யும். சீந்தல்களில் பொற்சீந்தல்னு ஒன்று இருக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா இப்போ தெரிஞ்சுக்கிங்க. அந்த பொற்சீந்தல் இலை எப்படி இருக்குன்னா ஒரு வெத்தலை வடிவில் ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இன்றைய காலங்களில் கொஞ்சம் அழிஞ்சு வர இனமாகவும் இருக்குது. அந்த பொற்சீந்தலை வச்சு இந்த நவபாஷாண கட்டுகளுக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. இந்த பூமியிலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலைக்காடுகளில் நவபாஷாணத்தை கட்டுறதுக்கான மூலிகைகள் தாறுமாறாக இருக்குது. ஆனால் தேடி பிடிச்சி கொண்டு வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அட்டைப்பூச்சி ஜாஸ்தி இருக்குது, காட்டு மிருகங்கள் ஜாஸ்தி இருக்குது, பாதுகாப்பு கிடையாது. அது இல்லாத அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பகுதிகள்னு சிலதெல்லாம் இருக்கிறதுனால அங்கெல்லாம் நம்ம அவங்கள மீறி செய்யக்கூடாது. அப்படி ஒரு நவபாஷாணத்தை கட்டி ஒன்றும் நம்ம கட்டிட போகிறது கிடையாது. உடம்பு 9 உறுப்புகளும் பாஷாணத்துடைய அடிப்படை. அந்த அந்த உறுப்புகளுக்கு ராஜ உறுப்புகள் அப்படின்னு பேர். 12 நிலை இயக்கம். இந்த 12 உறுப்புகளுக்கு king of the parts அப்படின்னு சொல்லுவோம். அரச உறுப்புகள், ராஜ உறுப்புகள். இந்த ராஜ உறுப்புகளில் இருதயம் முதலாக இருக்குது, குடல் பகுதி இருக்குது பாருங்கள், அது ரெண்டாவதாக இருக்குது, சிறுமூளை மூணாவதாக இருக்குது. இந்த மூலாதாரம் அந்த டாய்லெட் போகிற இடத்துக்கு நரம்பு மண்டலத்துடைய தொகுப்புன்னு பேர். அங்கேருந்து தான் எல்லாமே கிளம்புது. அதுக்கு நரம்பு மண்டல தொகுப்பு மூலாதார பகுதி ஒன்று நாலாவதாக இருக்குது. சுவாச பைன்னு சொல்கிறோம் பாருங்கள், லங்ஸுன்னு, அது அஞ்சாவதாக இருக்குது. ஆறாவதாக நம்முடைய விந்துப்பை அல்லது கர்ப்பப்பை இது இருக்குது. ஏழாவது நிலையில் பெருமூளை இருக்குது. எட்டாவது நிலையில் இந்த கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய பித்தப்பையும், ஒன்பதாவது நிலையில் இந்த மண்டை பெருமூளைக்கும் சிறுமூளைக்கும் மையப்பகுதியில் சின்னதாக ஒரு துண்டு பை ஒன்று இருக்குது, அதுக்கு சித்தப்பை அப்படின்னு பேர். இந்த ஒன்பதையும் இயக்கக்கூடிய வல்லமை எதுக்கு இருக்குன்னு பார்த்தா கல்ஈரல், மண் ஈரல், நுரையீரல் அப்படின்னு 3 உறுப்புகளுக்கும் இந்த பகுதிகளை இயக்கிற வல்லமை இருக்கிறதுனால இதுகளை ராஜ உறுப்புகள்னு சொல்கிறோம். பொதுவாக ராஜ உறுப்புகள் 5ன்னு வாங்க, 5 கிடையாது, 12. ஜோதிர் லிங்கங்களும் 12. இந்த இயக்கங்களை நமக்கு புரியாததுனால குழப்பம் வந்துடுச்சு.
இதில் இந்த நவ உறுப்புகளில் அதாவது 12 உறுப்புகளில் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரலை தாண்டி நவ உறுப்புகளுக்கு நவ பாஷாணங்களால், ஏன்னா இப்போ சூரியன் நமக்கு தெரியும் இல்லையா, கிரகங்கள்லாம் 9 கிரகம் நவ கிரகம்னு சொல்கிறோமே, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேதுன்னு சொல்லிக்கிறோமே. இந்த 9 உறுப்புகளும் எதனுடைய அடிப்படையில் உருவாச்சுன்னா நவகிரகத்துடைய கலப்புகள், அதனுடைய கதிர்வீச்சுக்களுடைய படிமானங்கள் தான் இந்த உறுப்புகளை உருவாக்குனது. அதை மனித உடலுக்கு வெளியிலையும் பாஷாணங்களாக இருக்குது. எப்படின்னா வீரம், பூரம், தாளகம், கந்தி பாஷாணம், கௌரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், இது லிங்கம், இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறேன் இல்லையா. இந்த மாதிரி ஒரு 9 வகையான ரெண்டு சொல்ல விருப்பப்படலன்னு விட்டுருவோமே, இல்லை தெரியலன்னு வச்சுக்கிங்க. இந்த பாஷாணங்களெல்லாம் கட்டி சிலையாக வடித்து அதுக்கு மருந்திட்டு மருந்து கொடுத்து இந்த நோய்களை தீர்க்கறதுக்காக போகர்ன்ற சித்தர் பழனியில் அந்த சிலையை வடித்து முருகனாக, அழகனாக, மருகனாக, வடிவேலனாக வடிவமைத்து வணக்கத்திற்குரிய பொருளாயிட்டு அவர் அங்கேயே சித்தி ஆயிட்டார்னு சொல்கிறாங்க. அப்போது அதை தேடி இன்றைக்கி நம்ம நவபாஷாணத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் உடல் உறுப்புகளுக்கு, இந்த ராஜ உறுப்புகளுக்கு பலம் அளிக்கக்கூடிய மூலிகைகளே நமக்கு கிடைக்கும்போது எதுக்காக நம்ம அதை போட்டு நவபாஷாணத்தை செய்து கட்டின்னு உட்காந்துன்னு இருக்கணும்? இது நிறைய பேருக்கு புரியல. பல பேர் நவபாஷாணத்தை கட்டணும், நவபாஷாணத்தை கட்டணும்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. தேவையற்றது என்பது எமது அனுபவம்னு வச்சுக்குவோமே. ஏன்னா நவதானியங்களே அத்தகைய வல்லமை படைத்தவைகளாக இருக்க அதுக்கும் மீறி பாஷாணத்தை தேட வேண்டிய அவசியம் என்ன? பாஷாணத்தை கட்டி இந்த நவ உறுப்புகளை பாதுகாப்ப வாத பித்த கப உறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், நுரையீரலை காத்துக்கொள்வாயா அப்படின்னும் போது அங்கே தான் இந்த மனித இனம் கோட்டை விடுகிறது தன்னுடைய செயலை. நவபாஷாணத்தை சாப்பிட்டு காயத்தை கற்பமாக்கி கொள்ள வேண்டும். ஆனால் அந்த ராஜ உறுப்புக்குள்ள மீதி 3 இருக்க, கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல்னு, அதை என்ன பண்ணுவ? அதை எதாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அது வேலையை காமிச்சு வாதத்தாலோ பித்தத்தாலோ கபத்தாலோ உங்களை கொன்னுடும். காயம், எந்த காயத்தை கற்பமாக்கி அழியா நிலை பெற வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ அத்தகைய காயம் அழிந்து மண்ணோடு மண்ணாக கலந்து சில்லரித்து விடும் என்கிற பேருண்மை நமக்கு புரியாத காரணத்தால் இந்த மடமையை நோக்கிய பயணம் இது. சரி, காட்டுப்பகுதியில் நம்ம இப்படி இருக்கோம். இந்த இடத்துல நம்முடைய உடலை வளப்படுத்தி கொள்வதற்கு மிக எளிமையான பழ வகைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நிறைய இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம அதுக்கு போயிடுறோம். பொதுவாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த துரியன் ஒரு பழம் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க, மலநாற்றம் உடையது. அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இருந்தாலும் அதுக்கு இணையான ஒரு பழத்தை இப்போ சொல்ல போகிறோம். அந்த துரியன் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் போல் சின்ன சைஸில், எவ்வளோ பெரிய சைஸில் முள் ஜாஸ்தி இருக்கும், பச்சை பசேர்னு இருக்கும், மிகுந்த மலநாற்றத்தை கொண்டதாக இருக்கும். ஆனால் அதை விட அற்புதமான பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூட்டியில் பாருங்கள், இந்த செர்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழம் ஏறக்குறைய துரியன் இதே வகையில் தான் இருக்கும். என்ன இது சிகப்பாக இருக்குது, அது கொஞ்சம் பச்சையாக இருக்கும் தோல், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பழம் செர்ரி பழம்னு பேர். பாருங்கள், முள்ளு முள்ளு முள்ளாக எப்படி இருக்குன்னு. ஒரு புளிப்பு கலந்த சுவை உடையது. ஊட்டியில் பெரும்பாலான பழங்கள் புளிப்பு சுவையோடு தான் இருக்குது. அப்போ என்ன சொல்ல வருது இந்த பழம், புளிப்பு சுவை உடைய இந்த பழம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தா, உடலை உறுதியாக்கி கொள்வதற்கு புளிப்பு ஒன்று தான் உகந்தது. எந்த மனிதனுக்கு இந்த கவரில் வைக்கிறேன், கை ரொம்ப நேரம் வைக்க முடியல, இது அப்படியே கூட வைக்கிறேன், காமிச்சிக்கிங்க. இதுதான் இந்த செர்ரி பழம்னு சொல்கிறது. இந்த செர்ரி பழத்துடைய இயல்பு வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. உடம்புக்கு உறுதியை அளிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இந்த உறுதியான உடலை வடிவமைப்பதற்கு குளிர் தாங்கிறதுக்கும், இதில் ஏற்படுற பனியை உடைய கடுமையை தாங்கிறதுக்கும், ரத்தத்தை உறைய விடாது இருப்பதற்கும், ஆண்மை விருத்தி பண்ணுறதுக்கும் ஒரு அற்புதமான சாதனம் இந்த பழம். இதில் நீங்கள் வந்து வாயில் போட்டு சாப்பிட்லாம். புளிக்கும்னு நினச்சா சர்க்கரை சேர்த்துக்குங்க, பாலை ஊற்றுங்க. மேலே இருக்க இந்த காம்பு இருக்குது பாருங்கள், அதை பாருங்கள் எவ்வளோ அழகான பழம் பாருங்கள். இந்த காம்பு சும்மா எப்படி அழகாக இந்த எப்படி வளர்ந்து அப்படியே முள்ளு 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 முள்ளாக ரொம்ப அழகாக இந்த சின்ன சைஸு பைனாப்பிள் பார்த்துருப்பீங்க, அதாவது இந்த அண்ணாச்சி பழம், அந்த மாதிரி இந்த பழம் இருக்கிறத பாருங்கள். சின்ன சின்ன இதாங்க இதனுடைய சைஸு, இதனுடைய வளர்ச்சியும் இவ்வளோ தான், இதனுடைய எல்லாமே இவ்வளோ தான். ஆனால் புளிப்பு சுவை உடையது. இந்த புளிப்பு சுவை உடைய இந்த செர்ரி பழத்தை எப்படி வேணாலும் பதப்படுத்தலாம். நீங்கள் கடையில் காட்டிங்கன்னா செர்ரி பழம் எப்படி இருக்குன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கலாக்காருக்கு பார்த்துருப்பீங்களா, இந்த கிராமங்கள்லாம் வேலி ஓரத்துங்களில் ஒரு குத்து செடியாக வளரக்கூடிய கலாக்கா, ரொம்ப அருமையான மருந்து. அந்த கலாக்காவை கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு தேனில் ஒரு சர்க்கரையில் ஊற போட்டு கொடுத்துருவாங்க, சிவப்பு கலர் சாயம் ஏற்றி. அது செர்ரி கிடையாது, தான் ஒரிஜினல் செர்ரி. இந்த செர்ரி புளிப்பு சுவை உடையது. இந்த புளிப்பு சுவை உடைய செர்ரி ஊட்டியில் நல்லா விளையுது. சென்னைக்கு மார்க்கெட்டில் வருதான்னு நமக்கு தெரியல. சில நகரங்களில் பெரிய பெரிய ஸ்டோர்லாம் திறந்துருக்காங்களே, அவங்கக்கிட்ட வளரும். வெகு விரைவில் அழுகிவிடக்கூடிய தன்மையும் உடையது. ரொம்ப இது இந்த குளிர்லேயே அழுகிற தன்மை உடையதாக இருக்குது இது. இந்த செர்ரி பார்த்திங்கன்னா பைனாப்பிள் மாதிரியே இருக்கும். என்ன ஒன்று, பைனாப்பிளுடைய அதாவது இந்த அன்னாச்சி பழத்துடைய காம்புகள் இப்படி மேல் கூத்தி நிற்கும், இப்படி மேலே தூக்கி இப்படி நிற்கும், அப்படி இருக்கும். இப்படி இருக்கும், முள் இருக்கும். இது இதனுடைய தன்மையை தன்னுடைய முகவாயை மூடிக்கொண்டு இருக்கிறது. அவ்வளோதான் அந்த செர்ரிக்கு வித்தியாசம். பைனாப்பிளை விட மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்தது. பைனாப்பிள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல பித்த சாந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கால் பிளாடரை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுல பைனாப்பிள் ஒரு சிறந்த மருந்துன்றதில் மறுக்க முடியாது. அதை கூட கட் பண்ணி அப்படியே சாப்பிட முடியலன்னா கொஞ்சம் தேன் தோச்சி சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உப்பு இருக்கு இல்லையா, மிளகாய் தூளும் உப்பையும் கலந்து சாப்பிட்லாம். இல்லை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்லாம். இப்படி எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த செர்ரி பழம் மிக அற்புதமானது. ஊட்டியில் மட்டுமே விளையக்கூடிய பழ வகைகளில் ஒரு அற்புதமான வகை. இதெல்லாம் நான் ஊட்டியுடைய பாரம்பரிய பழம்னு நினைக்கிறேன். இந்த மரத்தை நாங்கள் இதுவரையிலும் பார்க்கல, பழமாக கிடச்சிது, அதனுடைய தன்மைகளை மட்டும் பேசுகிறோம். இந்த பீச்சீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தை பற்றி நம்ம அன்றைக்கி காமிச்சிட்டு இருந்தோம். அதை பற்றியும் பேச போகிறோம். அதில் இருக்கக்கூடிய அதனுடைய விதை பகுதிகள் எல்லாத்த பற்றியும் பேச போகிறோம். அது நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்போது இந்த செர்ரி எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த செர்ரியை தாராளமாக சாப்பிட்லாம். புளிப்பு கலந்த சுவை, இனிப்பு உடையது. அதே நேரத்தில் குளிரை, எப்படிப்பட்ட கடுங்குளிரையும் தாங்கக்கூடிய உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. அப்போ தோள்களையும் உள்ளே ஓடுற நரம்பு மண்டலங்களையும் அதை தாங்கி நிற்கிற எலும்பையும் கை விரல்களையும் பாதத்தையும் உள்ளங்கையையும் பாதுகாக்கும் அற்புத சாதனம் அப்படின்ற இடத்துல முதலிடம் வகிப்பது இந்த செர்ரி பழம். அந்த செர்ரி பழத்தை நம்ம இப்போ பார்த்தோம். இதுக்கு அடுத்ததையும் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த செர்ரியை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னால் எப்படிப்பட்ட குளிரையும் தாங்கும் வல்லமையை நம்ம இந்த உடம்புல ஏற்றுக்கலாம். இப்போ பாருங்கள், ஷட்டில் தான் பற்றி சுற்றிட்டு இருக்கோம். வெயில் இருக்குன்றதுனால ஒரு இது இல்லை, வெயில் இல்லைனாலும் இது தாங்குதுன்னா இந்த மாதிரி பழ வகைகள் தான். மாமிச உணவுகள் இத்தகைய நிலை நமக்கு கிடைக்கும் நீங்கள் நம்புறீங்களா? எல்லாம் தண்ணி போட்டுட்டு மாட்டு மாமிசத்தையும் ஆட்டு மாமிசத்தையும் சாப்பிட்டா நமக்கு உடம்புல உரம் வந்துடும்னு நினைக்கிறோமா?
பன்னியை கூட பார்த்தோம். எந்த பன்னி மாமிசத்தை சாப்பிடுது? மலத்தை உண்கிறது. ஆனால் அது உறுதியாக தான் இருக்குது. அதுக்காக நம்மளை மலம் சாப்பிட சொன்ன நினச்சிக்காதீங்க. மலவாடை உடைய இந்த செர்ரி பழம் கூட இருக்க தான். இது துரியன் பழமும் மலத்தை ஒத்த வாடை இருக்கக்கூடியது தான். இந்த பழத்தில் நமக்கு தேவையான அனைத்து சக்திகளும் இருக்குது. இன்றைக்கி எந்தெந்த சக்தியெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சக்தி இந்த செர்ரி பழத்தில் இருக்குது. மலைவாழ் மக்கள் இதை நல்லாவே சாப்பிட்றாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அது இதுவானதுனால சாப்பிடாத இருக்காங்களோன்னு நமக்கு தெரியல. ஆனால் நல்லாவே இது வந்து இது பண்ணுறாங்க. எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா செர்ரி மரத்தையும் காட்டுறோம். மலைக்காடுகளுக்கு யாராவது பயணம் வந்தீங்கன்னு சொன்னால் செர்ரி பழத்தை நல்லா சாப்பிடுங்க. குளிர் என்பது அறவே உங்களை விட்டு விலகும். கவலையே பட தேவையில்லை. தோள்கள் உரமாகும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சாஃப்ட் ஸ்கின் வேண்டும் அப்படின்னு, முரட்டு தோல் இருக்கக்கூடாது அப்படின்லாம் பேசின்னு இருக்கிறோம். தோலில் முரடு என்ன இருக்குது, சாஃப்ட் என்ன இருக்குது? வெள்ளையாக இருக்கிற தோல்லாம் சாஃப்ட்டு, கருப்பாக இருக்கிற தோல்லாம் முரடுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. அது உடல் உறுதியை வந்து எப்படி இருக்குன்றது தான் இந்த தோள்கள் வந்து நமக்கு எடுத்து கொடுக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல சிகப்பாக இருப்பாங்க, அடிபட்டால் அவங்களுக்கு அந்த வலியே தெரியாத அளவுக்கு தாங்குவாங்க. சிலர் கருப்பாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கருப்பாக இருக்காங்களேன்னா அவங்களுக்கு சின்ன காயத்தை கூட தாங்க முடியாதையும் போயிடுறது உண்டு. இதனால் இந்த தோல் அமைப்புகள் என்பதை பொறுத்தவரையிலும் நம்ம எப்படி அதை நம்ம சரி பண்ணிக்கணும்னு சொல்லி பேசுகிறத விட, உடல் வந்து வனப்பும் உரைப்பும் இருத்தல் என்பது அவசியமானது. அந்த உடம்புடைய உறுதித்தன்மை தான் எலும்புங்களுடைய நிலையும் உள்ளே இருக்க நரம்பு மண்டலங்களுடைய நிலையையும் உள் உறுப்புகளுடைய பலத்தையும் வெளிப்படுத்த வேண்டிய கூடியது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, உடம்பை பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் அது சாஃப்டாக இருக்கணும்னு துடிக்கிறோம். அந்த சாஃப்ட்னால பிரச்சனை இல்லை. ஒரு குளிரை தாங்க முடியாத மனிதன் என்பவன் அப்புறம் அவனுடைய பிறப்பில் எதை தான் சந்திப்பான்? மலைக்காடுகளுக்கு வரணும்னு நினைக்கிறான். மலைக்காடுகளில் இதை அவனால் தாக்கு பிடிக்க முடியல. மலைக்காடுகளில் தாக்கு பிடிக்க முடியாத இடத்துல அவன் தன்னுடைய வாழ்க்கையில் தோல்வியின் பயணத்தை தொடங்குறான். இப்போ பாருங்கள், கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கும்போது மயிர் மாணிக்கம்ன்ற ஒரு செடியுடைய இதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் பற்றி பேசுவோம் பின்னால். ஒரு ஒரு விஷயத்துங்களை இந்த உடல் உறுப்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தினோம்னா எல்லாமே சரியாகும். அதே மாதிரி இந்த தோல் நல்லா பளிச்சுன்னு மின்னணும். அதுக்கு வந்து காந்தை அப்படின்னு பேர், காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காந்தின்னு நினச்சிக்காதீங்க, காந்தி, இக் கா இந்தி அப்படின்னு பேர். இந்த காந்தின்றது தான் வசீகரத்தை அளிக்கக்கூடியது. அந்த வசீகரத்தை எது கொடுக்கும்னு சொன்னால் அந்த செர்ரி பழம் கொடுக்கும். செர்ரி பழம் சாப்பிடும்போது ஒரு மனுஷனுக்கு நோய் இல்லைன்னு சொல்லி சொன்னாலே அவன் ஒரு சிறந்த சாதகனாவான். அவன் எழுத்தாளனாக இருந்தாலும் சரி, பேச்சாளராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு குடும்பத்தில் கூட ஒரு மனைவி என்பவளை எல்லா விதத்திலும் சந்தோஷப்படுத்தி பார்ப்பவன் தான் சிறந்த கணவனாக இருக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு உடல் உரத்தை அளிப்பதில் இந்த செர்ரின்றது ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். ஏன்னா உள்ளே போனது ரத்தமாக மாறி ரத்தம் சுக்லமாக ஸ்ரோனிதமாக உள்ள மருவி உடம்புல இருக்கக்கூடிய நிறத்தை அளித்து உடலில் எல்லா விதமான வன்மையையும் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பேருக்கு நான் சொல்கிறது எல்லாம் ஆஸ்பத்திரியில் சின்னதாகி போச்சு, பெருசாகி போச்சு, ஏந்துக்கலை இறங்கலை இப்படின்னு பேசின்னு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த பழம் ஒரு வரப்பிரசாதம். சும்மா டெய்லி அப்படியே ஒரு 3 நாளைக்கு ஒரு தரம் கூட குடிக்கலாம். ஏன்னா அங்கே வெயில் தாங்க முடியாது, குளிருக்கு தானே நினைக்க வேண்டாம். எல்லா சீசனுக்கும் அது ஒத்து வரும். குளிருக்கு ரொம்ப ஒத்து வரும்னு சொல்கிறோம் நம்ம, அவ்வளோதான். இந்த பழத்தை வந்து ஜூஸ் போட்டு குடித்தாங்கன்னு சொல்லி சொன்னாலே அவங்களுடைய உடம்புல என்ன ஆகும்னா இந்த ஆண்மை சத்து பெருகிடும். ரொம்ப சாதாரணமாக எந்த இடத்துல தோல் வனப்போடு திகழ்கிறதோ அந்த இடமே மிகச் சிறந்த மனித வாழ்வுடைய துவக்கமாக இருக்கும். அப்போது ஒருத்தனை நம்ம வந்து இருக்கிற பவுடரெல்லாம் பூசி வெள்ளையாக இருக்கிறத காமிச்சிக்கிறத விட இயல்பாகவே நமது நிறத்தில் ஒரு கவர்ச்சியை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பழ வகை தான் இந்த செர்ரி. இந்த செர்ரி பழத்தை பாலில் கலந்து நல்லா ஜூஸ் போட்டு கூட தேன் கலந்துக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சர்க்கரை என்பதை பொறுத்தீங்கன்னா நீ ஒரிஜினல் தேன் கிடைக்கல, சர்க்கரை பாக்கு ஊற்றுனா சர்க்கரை போட்டுங்கன்னு சொன்னால் நல்லா தேன் கிடச்சிதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேன் வந்து பச்சை தேன், அதை காய்ச்சுவாங்க. அதாவது இட்லி குண்டான இட்லி அவிக்கிற மாதிரி சுற்றி தண்ணியை ஊற்றி நடுவில் ஊற்றி அந்த பச்சை தேனை விட்டு கொதிக்க வைக்கும்போது ஆவியாகி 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 அது நல்ல தேனுடைய பதம் வரும்பொழுது எடுத்து பயன்படுறது தான் ஒரிஜினல் தேன். பொதுவாக தேனுன்னு சொன்ன உடனேயே வெள்ளத்தில் அதை பாகு எடுத்து அது கூட எதையும் சேர்த்து கொடுக்குறாங்களா? அது இல்லை. தேன் எப்போவுமே நேரடியாக பயன்படுத்த முடியாது. தேனில் பல வகைகள் உண்டு. கொம்பு தேன் இருக்குது, மலை தேன் இருக்குது, வளர்ப்பு தேன் இருக்குது, கசப்பு தேன் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. தேன் கெட்டு போகாதுன்னா தேன் கெட்டு போகும். அதுக்கும் ஒரு 6 மாதத்தில் கெட்டு போச்சுன்னா வயிற்றுல பித்தத்தை தூண்டும். பித்தத்தை தூண்டும் போது நெஞ்செரிச்சல், இந்த அசிடிட்டி ஃபார்ம்லாம் சொல்கிறோமே, அதெல்லாம் உருவாக்கிடும். அதனால் எப்போவுமே தேனும் கெட்டு போகும். கெடாதது தேன்னு சொல்லி யாராவது சொன்னால் நம்பாதீங்க, கண்டிப்பாக கெடும். ஒரு ஒரு இடத்துங்கள்லையும் அதனுடைய நிலைகளை பார்த்தா தான் நமக்கு புரியும். அந்த தேனில் நல்ல தேன் கிடைச்சால் கண்டிப்பாக வாங்கி ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் இந்த செர்ரியோட கலந்து நல்லா ஜூஸ் போட்டு நல்ல பசும்பால் கிடைத்தால் கலந்து குடிங்க. இல்லைன்னா பச்சை தண்ணியை ஊற்றி நல்ல தேன் கிடைச்சா கலந்து குடிச்சிங்கன்னு சொன்னாலே ஆண்மை விருத்தி அதிகமாகும். இது பெண்களுக்கும் பொருந்தும். அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற விஷக்கிருமிகளை அழித்து உடலை உரமாக்கி உங்களுக்கு பிறக்கும் செல்வங்களை நீண்ட ஆயுளுடன் வளர்க்கும் மகா வல்லமை வாய்ந்த பழங்களில் ஒன்றுதான் இந்த செர்ரின்னு சொல்லக்கூடிய இந்த பழம். இந்த பழம் மலைகளில் நல்லா விளையுது. மற்ற இடத்துங்களில் இதனுடைய தன்மைகள் மாறுபடுது. ஏன்னா நாங்கள் இந்த மரத்தை பார்க்கல இது வரலாம், இனிமேல் பார்த்தா தான் உண்டு எங்கன்னு தேடி. இருந்தாலும் நம்ம இதை காமிக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்குது இல்லையா? ஏன்னா ஒரு 100 ரூபா கொடுத்தா ஒரு 200 பழம் 150 பழம் ஒரு கிலோன்னு கொடுப்பாங்க. வாங்கி ஒரு வாரத்துக்கு தாராளமாக குடிக்கலாம். கிடைக்கும் போது சாப்பிட்லாம். யாராவது பேஷண்ட்டுங்களை பார்க்க போகணும்னு சொன்னால் நம்ம ஆப்பிள் வாங்கி போகலாமா, சாத்துக்குடி வாங்கி போகலாமா, ஆரஞ்சு பழம் வாங்கி போகலாமா? இது மூணு தவிர நம்மளுக்கு வேறு எதுவும் தெரியாது. ஆப்பிள் ஒரு டசன், சாத்துக்குடி ஒரு டசன், திராட்சை ஒரு டசன், அண்ணா இது அந்த ஆரஞ்சு பழம் ஒரு டசன், அதுக்கு மேலே எதுவும் தெரியாது. இந்த பழத்தை வாங்கி போய் கொடுங்க நோயாளிங்களுக்கு, கண்ணா மூடின்னு சாப்பிட்லாம். எப்படிப்பட்ட நோயாளியும் நோயிலிருந்து மீட்டெடுக்கும் வல்லமை வாய்ந்த இந்த செர்ரி. சும்மா ஒரு அரை கிலோ வாங்கி போய் கொடுங்க. வாங்கி போய் கொடுத்து பக்கத்தில் சும்மா வாயில் அப்படி வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஒன்றும் ஸ்டெயின் இருக்காது. அதுக்குன்னு நோயாளியுடைய தரம் தெரிஞ்சு கொண்டு போங்க. எல்லா நோயாளியும் படுத்த படுக்க, அதாவது இந்த கோமாவில் இருக்கணும் கொண்டு போய் கொடுத்துடாதீங்க. ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு அறிவு ஜாஸ்தி. அதனால் அதையும் நம்ம சொல்ல வேண்டியது. ஒரு ஐயா சொன்னார் அப்படின்னு கொடுத்தேன், கோமாவில் இருக்கணும் கொண்டு சாப்பிட முடியாதுன்னு. நல்லா உடல் தேறி வரவனுக்கு இதை அதிகமாக கொடுத்தா ஊட்டம் அதிகமாகும். அந்த ஊட்டத்தின் காரணமாக அவனுடைய நோய் தீரும். நோய் தீர்ந்தவன் தெளிந்து வெளிவருவான். வந்தவனுடைய வாழ்க்கை தான் மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த பாடமாகும். அந்த பாடத்தை அமைத்து கொடுப்பதில் மிகச் சிறந்த கனி இந்த சர்ரை என்று சொல்லக்கூடிய இந்த பழம் என்பதை துணிந்து கூறலாம். திருப்பியும் இதை சொல்கிறேன். இந்த பழத்தில் ஒரு 20 பழத்தை எடுத்து தேன், நல்ல தேன் கிடைச்சா ஊற்றி, நல்ல பசும்பால் கிடைச்சா அரைச்சி ஜூஸாக டெய்லி ராத்திரியில் குடிச்சிட்டு வரலாம். அதுக்குன்னு ஜூஸ் மட்டும் குடிக்கணும் இல்லை, எப்போ கிடைச்சாலும் சாப்பிட்லாம். சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது உடலில் உள்ள விந்து சக்தியை அதிகப்படுத்தி, கருமுட்டைகளை பலப்படுத்தி, குடல் நோய்களை தீர்த்து, தோல் நோய்கள் வராமல் தடுத்து, நரம்பு மண்டலங்களை உறுதி செய்து, சிறுமூளை பெருமூளையின் இயக்கத்தை சீராக்கி செவ்வன செயல்புரியும் ஓர் அற்புத மருத்துவ பழமே இந்த சர்ரி. இது ஊட்டியில் நல்லா விளையுது. நம்ம ஊட்டிக்கு வந்திருக்கிறதுனால ஊட்டியுடைய பெருமையை பேசணுன்றதுக்காக இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்துட்டுருக்கோம். தொடர்ந்து மற்ற விஷயங்களையும் பார்ப்போம். கையில் கிடச்சி தான் சொல்ல முடியும், வேறு இன்னும் பண்ண முடியாது காட்டு உள்ளே இருக்கிறதுனால. எனவே இதை தொடர்ந்து சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த காட்சி நிலையத்தாருக்கும் காணுறும் நேயர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.